பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே எல்லா இடங்களிலே நான் மக்களோடு பேசும்போது, அவர்களோடு பேசும்போது, பேசி கொண்டு இருக்கும்போது சொல்கிற வார்த்தைகள் குடும்ப பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், துயரங்கள், பலவிதமான கஷ்டத்தை சொல்லி சொல்லி அவர்கள் அழுது கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, இதுக்கு என்ன வழி, என்ன பாதை? எங்கெங்கேயோ கடந்து போனேன், எல்லா பரிகாரத்தை செய்து பார்த்தேன், முடிவு தெரியவில்லை. கடவுள் ஏனா என்னை படைத்தார், எதற்காக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதெல்லாம் மக்கள் சொல்லி அழுவதை நாம் கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ஒரு பாடுகள் வருமானால் கட்டாயம் அதுக்கு தேவை விடுதலை, மீட்பு, மாற்றம் தேவை. அதுக்கு தான் மக்கள் அங்கங்கே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு மெய்யான மீட்பும் விடுதலை இல்லாமல் தவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்திலே நம்ம மீட்பதற்காக இந்த உலகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த உலகத்தின் பாடுகள் கடவுளுடைய வல்லமையை வெளிப்படுத்தாதான்? ரோமர் 8:18 நீங்கள் வாசிக்கும் போது பைபிளில் 12 வருஷம் ஒரு பெரும் பாடு உள்ள ஒரு பெண் இருந்தார். அநேகர் வைத்தியர்களால் கைவிடப்பட்டு இருந்த செல்வத்தெல்லாம் அழிக்கப்பட்டு சற்றும் குணமடையாமல் தவிக்கும் போது ஒரு நாள் அவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள். கேள்விப்பட்டவள், நான் சொஸ்தமாவேன், நான் சொஸ்தமாவேன். 12 வருஷம் பாடு, போகாத இடமில்லை, பார்க்காத மனிதர்கள் இல்லை, வாழ்க்கையில தோல்வி, மிகவும் வருத்தம், மிகவும் பாடு. ஒரு நாள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். கேள்வி என்பது அவர் பட்ட பாடுகள். ஏசாயா 53:1-2 வாசிக்கும் போது ஒரு மனு குலத்துக்காக, மனுஷனுக்காக அவர் பட்ட பாடு கல்வாரி சிலுவிலை. அது எப்போ நீங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்கிறீங்களோ அப்போதான் இந்த உலகத்தின் படுகிற பாடுகள், உபத்திரத்தை நம்ம வெளியே வர முடியும். நீங்கள் படுகிற பாடுகளை அறிக்கை பண்ணி பேசி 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 ஒரு காலம் எவ்வளோதான் நம்ம ஜெபம் பண்ணாலும் எவ்வளோதான் கண்ணீர் விட்டாலும் முடிவு வராது. அந்த பெண்மணி பாருங்கள், இயேசுவை கேள்விப்பட்ட உடனே அறிக்கை செய்கிறார், அறிக்கை செய்கிறார், நான் சொஸ்தமாவேன், நான் சொஸ்தமாவேன். பிரியமானவர்களே, நல்ல வார்த்தையை பேசுங்கள், நல்ல வாழ்க்கையை நீங்கள் காண்பீர்கள்.
நீங்கள் முன்னேறி மேலே வர வேண்டுமானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனை உண்டாக்கின நோக்கமே அவன் செம்மையாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருப்பதற்கு தான் இந்த உலகத்தில் இயேசு வந்தார். ஒருவேளை அந்த பாடுகள் மத்தியிலே கடந்து போய் கொண்டிருக்கலாம். அந்த பாடுகளை சொல்லி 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 மறக்க முடியாமல் குடித்து கொண்டிருக்கலாம். தவறான வழிகளை போய் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த நல்ல விஷயத்தை கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் அறிக்கை செய்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை, உனக்காய் எனக்காய் பட்ட பாடுகளை, உனக்காய் எனக்காய் ஒரே தரம் தான் பாடுபட்டார். வருஷந்தோறும் பாடுபடவில்லை, மாதந்தோறும் ஒரு தரம் தான் பாடுபட்டார். அந்த பாடுகள் அவருடைய வல்லமை நம்மளை வெளியே கொண்டு வருவதற்கு தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வல்லமையை அந்த பெரும்பாடுடைய ஸ்திரீ அவர் சொன்னால், நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவர் வஸ்திரத்தை போய் தொட்டால் அவர்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு 12 வருஷம் படாத பாடுகள் பட்ட அந்த பெண்ணுக்கு தீர்வு கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துடைய வல்லமை. இன்றைக்கு அந்த வல்லமை குறுகி போகவில்லை, மறைந்து போகவில்லை. நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு உங்களை அதை சந்திக்கும், உங்கள் பாடுகளுக்கு ஒரு முடிவு உண்டாக்கும். நீங்கள் அவைகளிலிருந்து வெளியே வருவதற்கு இந்த தருணம் உங்களுக்கு போதுமான இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.